500, 500, 550, 550, 550, 560, 560, 560, 560, 600, 650, 650, 650, 750 ஒரு தரம், 750, 750, 750 ரெண்டு தரம், 750, 750, 750 மூணு தரம். 1070, 1070 ஒரு தரம், 1070, 1070, 1070, 1070 மூணு தரம். யாரு? 1000 ஏழு ஏழுக்கா? 1070 ஏழுக்கா.
எவ்வளோ 1000, 2000, 3000த்தில் விடுவாங்க. எங்களுக்கு கட்டுப்படி ஆனால் எடுப்போம், கட்டுப்படி ஆகலைன்னா எடுக்க மாட்டோம். எடுத்தோங்கன்னா போய் வச்சுக்கின்னு மார்க்கெட்டில் வச்சுக்கின்னு உக்காந்து விற்போம். கிடச்சாலும் கிடைக்கும் 150, கிடைக்கலனாலும் இல்லை. மீன் கிடச்சிதுன்னா 2000, 3000, 5000த்துக்கு கூட எடுப்போம். இல்லைன்னா 1000, 1500, ஒரு 500, 700, 800 இப்படி கூட எடுப்போம். மீன் கிடைக்கிறத பொறுத்த அளவு. இதோ இப்போ 3000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். ஒரு 1:30 மணி வரைக்கும் வியாபாரம் பண்ணுவோம் மார்க்கெட்டில். அப்புறம் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு போவோம். 5 மணிக்கு போய் 8 மணிக்கு வருவோம் வீட்டுக்கு.